இப்போ எதுக்குடி மீனா இந்த வேகாத வெயில நிக்க வச்சுட்டு இருக்கிற? நம்ம தான் பைக் இருக்குதுல்ல, பைக்கில் போயிருக்கலாம்ல.
ஏங்க மாமா, கொஞ்சமாச்சும் பணத்தோட அருமை தெரியுதுங்களா உங்களுக்கு? பைக்கில் போனால் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் ஊற்றணுமாக்கும். இதே நம்ம பஸ்ஸில் போனால் உங்களுக்கு மட்டும்தான் பஸ் ஃபேர், எனக்கு ஃப்ரீ, தெரியுதுங்களா? அதனால தான் கொஞ்ச நேரம் நில்லுங்க, அவ்வளோதான், பஸ் வர டைம் ஆகி போச்சு.
ஸோ கடவுளே, என்னால் முடியல.
அட முடியல, அங்கே உக்காருங்க மாமா கொஞ்ச நேரம். Hello, excuse me sir.
என்ன சாரா? ஆ சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு பொண்ணு வரக்கூடாதே, வலிகிறத பாரு இந்த மனுஷன். சார், இங்கே விநாயகர் கோயில் மூணாவது தெரு எங்கே சார் இருக்குது?
இப்படியே நேராக போனீங்கன்னா மூணாவது தெரு விநாயகர் தெரு தான் வந்துடும். இது நேராக ஸ்ட்ரெயிட்டாக ஒரே தெரு போங்க.
ரொம்ப thanks sir. Okay sir, நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்கம்மா. ஓகே பாய்.
ஆ போதும் போதும், வளைஞ்சுது, கொஞ்சம் திரும்புங்க இந்த பக்கம்.
நான் எதுக்குடி அந்த பொண்ணை பார்த்து வழி போகிறேன்?
போதும் போதும் மாமா, நீங்கள் எப்படியாப்பட்ட ஆளுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எதுக்கு அந்த பொண்ணு போன பின்னாடி அப்படி வெறிச்சு பார்த்துட்டு கிடக்குறீங்க?
பொண்ணுன்னா அப்படி இருக்கணும் மீனா. எவ்வளோ அழகாக கச்சதமாக பற்றியா மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படி செதுக்கி வச்ச சிலை மாதிரி இருக்குது. ஆனால் நீ தான் இருக்கிறியே கீழேருந்து மேலே வரைக்கும் அண்டாவுக்கு துணி போட்ட மாதிரி.
என்ன விளையாடுறீங்களா? நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஸ்லிம்மாக இருந்தேன்னு தெரியல. ரெண்டு குழந்தை பிறந்தவொடனே வெயிட் கூடி போச்சு. அதுக்கு நான் அண்டாவுக்கு துணி போட்ட மாதிரி இருக்கிறேன்னா? இருங்க இருங்க, இன்னும் ஒரே மாசத்துக்குள்ள நான் எப்படி ஆவறேன்ட்டு.
என்ன கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்லிம்மா இருந்தியா? அடியே அப்பயும் இன்னும் குண்டாதாண்டி இருந்த. அதை விட இப்போ ரெண்டு சுத்து இன்னும் ஏறிட்டுடி நீ மீனா நீ.
இங்க பாருங்க, உன்னை எண்ணி ஒரே மாசத்துல மாமா நான் எப்படி ஸ்லிம் ஆகி உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்னு மட்டும் பாத்துக்கோங்க. நான் மட்டும் ஸ்லிம் ஆகல, என் பேர் மீனா இல்லை. வரேன், நான் உங்க கூடயே வர மாட்டேன்.
இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஒரு நாளைக்கு 10 வாட்டி சோறு திங்கிறா, ஒரு நாளைக்கு அரை கிலோ சிப்ஸ் சாப்பிட்றா, மொத்தம் முட்டை சிக்கன் இல்லாத எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. இவ போய் வெயிட் லாஸ் ஆகிறலாம். இன்னும் எவ்வளோ தொல்லையை பண்ண காத்திருக்கிறாளோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்குதா மீனா ஸ்லிம்மாவான்ட்டு?